இப்ப வகுப்புகள் பார்த்தீங்கன்னா, இப்ப பாடசாலைகள் அல்லது கல்லூரிகள், அதுல நம்ம வந்து படிக்கக்குள்ள படித்த காலத்துல இப்ப முதலாவது ரெண்டாவது மூணாவது வர்ற மாணவர்களோடு நட்பு வச்சிருக்கணும், அவங்களுக்கு பக்கத்துல இருக்கணும், இல்ல அவங்க கூட வந்து ஒரு நல்ல உறவு முறையை பேணணும். ஏன் அப்படின்னா அதுல நிறைய விடயங்கள் இருக்கு. இப்ப அவங்க நல்லா படிக்கிறவங்க, அப்ப ஆசிரியர்கிட்ட அதிபர்கிட்ட அவங்களுக்கு ஒரு நல்ல பேர் இருக்கும். அப்ப அந்த நல்ல பேர் வந்து நம்ம மீது பக்கத்துல இருந்தா நம்ம மீது வரும். அவங்க கிட்ட சொல்லி தருவாங்க, ஆசிரியர்கிட்ட நல்ல பேர் எடுக்கலாம். அப்படி அந்த ஒரு சலுகைகள் வந்து கிடைக்கும். அதனாலேயே அந்த முதலாவது ரெண்டாவது மூணாவது அந்த நல்லா படிக்கிற மாணவர்களுக்கு வந்து சில மாணவர்கள் வந்து இவங்க கூட எப்படியாவது ஃப்ரெண்ட் ஆயிடணும் அப்படின்ற ரீதியில பார்ப்பாங்க. அதே போல வந்து இந்த காசு பணம் அப்படி இருக்கிறவங்க கூட நம்ம இருந்தோம்னா நமக்கும் வந்து ஏதாவது கிடைக்கும். அப்படி இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்த்து அந்த மனசையோ நட்பையோ ஒரு குணத்தையோ எதிர்பார்த்து வரையில. ஒருத்தனுக்கு வந்து படிப்பு இது இருக்கு, அப்ப அவன் மூலம் நமக்கு ஒரு சலுகை கிடைக்கும். ஒருத்தங்கிட்ட காசு இருக்கு, அப்ப அதன் மூலம் நமக்கு ஒரு இது ஒன்று கிடைக்கும் அப்படின்ற ரீதியில வர்ற வர்ற இதெல்லாமே வந்து உண்மையானது இல்லை. அது அந்த ஆத்மாக்கு உண்மையான நட்பா இருக்காது. அவங்க கிட்ட இருக்கிற பணத்துக்கோ படிப்புக்கோ அதுக்கு தான் இருக்கிற ஒரு ஏதாவது எதிர்பார்த்து ஏதாவது ஒன்றா தான் இருக்கும். இந்த Bigg Boss 8 தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப Muthukumaran அவர்களுக்கு வெளியில வந்து அவ்வளவு சப்போர்ட் இருக்கு. சரி, அப்ப முத்துவோட இருந்தா நமக்கும் அந்த சப்போர்ட் வந்து கிடைக்கும். ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்பதான் சோசியல் மீடியால வந்து நம்ம என்ன சொல்லலாம், இப்ப எல்லாருமே ஒர்க்கிங் ஹோம் தான் மோஸ்ட்லி. அப்ப சோசியல் மீடியா வந்து ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லானது, யூடியூப், இன்ஸ்டாகிராமு, ட்விட்டரு. அப்ப அந்த சோசியல் மீடியால நம்ம ஜொலித்தாத்தான் வந்து இப்ப சினிமாக்குள்ள போறதோ இல்ல சீரியலுக்குள்ள போறதுக்கோ, ஏன் இப்போ பல பேர் ரீல்ஸ் போட்டு பல டைரக்டர் கண்ணில் பட்டு இப்ப சினிமால போறவங்க வந்து பல பேர். மொனலிசா அப்படின்ற ஒரு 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 பொண்ணு, ஏதோ ஒரு ஊருங்க வடக்கான், அங்க வந்து இந்த மாலை வியாபாரம் என்னவோ பண்ணி கொண்டு இருந்தவங்க. ஒரு ரீல்ல ஒருத்தன் வந்து ஒருத்தனுடைய ரீல் யூடியூப் வீடியோ அதுல ஷார்ட்ஸ்ல வந்து மாட்டுப்பட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லா சோசியல் மீடியா பண்றவங்களுமே வந்து யார் இந்த பொண்ணு அப்படின்னு தேடி அவங்க கூட ரீல்ஸ் போட்டு வீடியோ எடுத்து அது வந்து பல இடங்களுக்கு போய் இவ்வளவு அழகா இருக்காங்களே யார் இவங்க அப்படின்னு போட்டு காந்த கண்ணழகி அப்படின்னு சொல்லி ஒரு குடிசை வீட்டில் இருந்த பொண்ணு இப்ப பாலிவுட்ல நடிக்கிறாங்க. இதுதான் பவர் ஆஃப் சோசியல் மீடியா. அப்ப முத்துக்குமரனுக்கு வந்து எக்கச்சக்கமான ரசிகர்கள் படை இருக்கு. அவர் கூட இருந்தா நமக்கும் ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு அவர் கூட பழகுறவங்க தான் பல பேர். ஸோ அது அவருக்கு உண்மையாவான்னா இல்லை, அவருடைய அந்த ஃபேன் பேஸுக்கு அப்படியே சுரண்டுறதுக்கு. சரிங்களா? அது யாருன்னு உங்களுக்கே தெரியும். தீபக் அவர்களை தவிர்த்து முத்துவோடு அந்த சோஃபா கேங்குன்னு இருக்கு பாருங்க. சோஃபா கேங், ஜாக்லினு, அப்புறம் மஞ்சரி, ஸோ இவங்க எல்லாருமே அதுக்கு தான் வந்து பழகுறாங்க. சரியா?
ஆனா வெளியில வந்து ஒருத்தருக்கு எதிர்ப்பு இருக்கு, ஆனா அவர் உண்மையிலேயே நல்லவர். ஸோ அப்படி ஒருத்தர் வந்து தவிக்கக்குள்ள அவருக்கு யார் குரல் கொடுக்குறாங்க, அவர் பக்கம் யார் நிற்கிறாங்க, அப்படி நிற்கிறவங்க தான் உண்மையான அன்பு. எனக்கு தெரிஞ்சு இந்த Bigg Boss 8 தமிழ்ல அப்படி உண்மையா எதையும் எதிர்பாராம நட்போ இல்லை நட்புக்கு மேலேயோ அல்லது ஒரு வெல்விஷராவோ ஒருத்தருக்காக நின்னது அப்படின்னா அது Anshitha மட்டும்தான். சரிங்களா? வேற எல்லாருமே வந்து ஒன்று பயம், இன்னொன்று விருப்பம் இல்லை அப்படின்ற ரீதியில் இருக்கக்குள்ள Anshitha மட்டும்தான் உண்மையின் பக்கம் நின்னாங்க. அதனாலேயே எனக்கு அவங்க மீது மிகப்பெரிய மரியாதை இருக்கு. எனக்கு மட்டும் இல்லை, பல பேருக்கு. சரிங்களா? இந்த விடயத்தை சொல்லிட்டு நான் இந்த வீடியோவை ஆரம்பிக்க காரணம் என்னன்னா, எப்படிப்பட்ட கேடுகட்ட ஜென்மங்கள் இந்த உலகத்தில் இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு அந்த ஜோடி ஆயுரடி ப்ரொமோ வந்துச்சு. மகளே குரல் கொஞ்சம் மறந்துருக்கு, மன்னிச்சிருங்க. இந்த ஜோடி ஆயுரடி ரெண்டாவது மூணாவது ப்ரொமோ வந்தது. அதுல வந்து இந்த என்ன மாஸ்டர்ஸ் கொரியோகிராஃபர்ஸ் அவங்க தான் வந்து 6 பேர் இந்த 12 ஜோடிக்கும் வந்து சொல்லிக் கொடுக்கணும் இனி வர்ற 4 மாச போட்டியில. அப்ப அதுல வந்து ஏதோ ஒரு அந்த ப்ரொமோன்றது ப்ரொமோ ஒரு மாதிரி இருக்கும், எபிசோட் ஒரு மாதிரி இருக்கும். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது இருக்கு. அப்ப அதுல வந்து Anshitha அவர்களை வந்து எந்த கொரியோகிராஃபரும் எடுக்கல, அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு அன்ஷிதாவையும் சாண்டி சுந்தரையும் எந்த ஒரு கொரியோகிராஃபரும் எடுக்கல அப்படின்ற மாதிரி அந்த ப்ரொமோல ஒரு பின்பம் ஒன்று திணிக்கப்படுது. அது உண்மையா இருக்கலாம், இல்லைன்னா பொய்யா இருக்கலாம். எபிசோட் பார்த்துட்டு நம்ம பார்க்கலாம். ஆனா அதை பார்த்து சந்தோஷப்பட்ட கேடுகட்ட குப்பைகள் இந்த உலகத்துல இருக்கு அப்படின்னு நினைக்கக்குள்ள ரொம்ப கவலையா இருக்கு. அதுலயும் பலது என்ன அப்படின்னா, அன்ஷிதாவால சுந்தருக்கு இந்த நிலைமை, சுந்தர் நல்லவர், அவருக்கு வேற பார்ட்னர் கிடைச்சிருக்கலாம் அப்படின்னு அப்பங்காசை எதிர்பார்த்து அப்பங்காசுல வாழுறதுக, இல்லை அப்படின்னா அடுத்த வேளை சோத்து இருக்குதா அப்படின்னே தெரியாம இருக்கிறதுக. நான் இதுகளை பத்தி நான் ஏன் இப்படியான வார்த்தைகளை யூஸ் பண்றேன்னா, உனக்கு அடுத்த ஒரு பொண்ணு இன்னொரு பொண்ணை உனக்கு திட்டுறதுக்கு உனக்கு டைம் இருக்குன்னா, இன்னும் அந்த பொண்ணு தான் இப்ப அவங்களோட குடும்பத்தை வந்து பாக்குது. மொழி தெரியாம அவங்களோட திறமை மூலம் வச்சு இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கு. சொந்த காசுல கார் வாங்கினாங்க, சொந்த காசுல போன் வாங்கினாங்க, அவங்களுடைய சொந்த உழைப்பு தான் இன்னைக்கு Anshitha அப்படின்றது. ஆனா பலதுக்கு கைகால் நல்லா இருந்தும் Anshitha அவர்கள் வளர்ந்த அளவுக்கு ஒரு 10% கூட வர முடியாம இருக்கு. அதுவும் இந்த காலகட்டத்தில். அப்படிப்பட்ட குப்பைகள்லாம் அன்ஷிதாவை பத்தி தப்பா சோசியல் மீடியால பேசுது. அந்த குப்பைகளோட வாழ்க்கையை நம்ம வெளிச்சம் போட்டு பார்த்தோம்னா அதுக்குள்ள எவ்வளவோ அசிங்கங்கள் இருக்கும். ஆணையும் தான் சொல்றேன், பெண்ணையும் தான் சொல்றேன். எவன் அவன் அன்ஷிதாவை பத்தி தப்பா பேசினானோ அந்த குப்பைகளை தான் நான் சொல்றேன். சரிங்களா?
சிம்பிள் மக்களே, இந்த இது அந்த அந்த ப்ரொமோ பார்த்துட்டு என்ன யார் யார் அந்த கொமெண்ட் செக்ஷன்ல Anshitha அவர்களை ஒரு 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 நெகட்டிவிட்டியா பேசினது இல்லை அதை ரசித்தது, அவங்களுடைய அந்த மைண்ட் செட்டை நான் வந்து ஃபுல்லாக அந்த அவங்கள குப்பையாக வந்து நான் சொல்கிறேன். சரிங்களா? உனக்கு வந்து அதில் என்ன நடந்துச்சுன்னு தெரியலை, அந்த எபிசோடில் என்ன நடந்துச்சுன்னு தெரியலை, அந்த எபிசோடு எப்போ எடுத்தாங்கன்னு தெரியலை. ஆனால் ஒரு ப்ரொமோ பார்த்துட்டு உன்னோட வன்மம் ஃபுல்லாக ஒரு பொண்ணு மீது கொட்டுறா பாரு. அப்போ நீ எவ்வளோ பெரிய கேவலமானவனா இருப்ப? ஃபர்ஸ்ட் நீ உன்னோட வாழ்க்கையில என்ன இடத்துல இருக்கான்ற பாரு. எத்தனை பொண்ணுங்களுக்கு எத்தனை பையன்களுக்கு நீ துரோகம் பண்ணியிருக்கான்றத பாரு. உன் அப்பா அம்மாவுக்கு நீ நல்லது பண்ணியா அப்படின்றத பாரு. அதுக்கப்புறம் நீ வந்து பேசு. சரியா? முக்கியமா வந்து இந்த ஷோ வந்து இந்த எபிசோட் எப்போ எடுத்தாங்கன்னா, போன எபிசோட் எடுத்தாங்கல்ல, அதுக்கு அது எடுத்து ஒரு 2 மணி நேரம் பிரேக் விட்டு போட்டு அதுக்கப்புறம் எடுத்தது. சரியா? இது வந்து ஒரு வாரம் கழிச்சு எடுக்கல, இது சூட்டோட சூட்டா எடுத்தது. அப்போ அது வந்து ஓனா கொரியோகிராஃபர்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்க பண்ணி பெர்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. Anshitha அவர்கள் முதல்ல சொல்லியிருப்பாங்க, எனக்கு டான்ஸ் வந்து தெரியாது, ஆனால் நான் கத்துக்குவேன். அது அவங்க எப்போ அந்த வார்த்தையை சொன்னாங்களோ அந்த எபிசோட் எடுத்து அடுத்த 2 மணி நேரத்தில் இந்த எபிசோட் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த ப்ராக்டிஸ் செஷனே அது ஒரு 2-3 நாளைக்கு அப்புறம் தான் கொரியோகிராஃபர் யார் யாருன்னு பார்த்து அதுக்கப்புறம் தான் ப்ராக்டிஸ் செஷன்லாம் நடந்துச்சு. சரிங்களா? இப்போ அவங்க இப்போ புதிய எபிசோட் இன்னும் எடுத்துட்டாங்களா எடுக்கலையானே தெரியலை. மேபி நாளைக்கு கூட எடுக்கலாம். ஆனால் இந்த ஒரு டீட்டெயிலே தெரியாமல் சிலதுகள் வந்து கமெண்ட் பண்ணுதுங்க பாருங்க, அதுகளைத்தான் குப்பைகள் அசிங்கங்கள் என்று சொன்னேன். சரிங்களா? வேற என்னத்தை சொல்ல முடியும்? இப்படிப்பட்டதெல்லாம் எங்கே உருப்பிட போகுது? ஸோ ஓகே, இது வந்து எனக்கு அதாவது இந்த கமெண்ட் செக்ஷனை பார்க்கக்குள்ள ரொம்ப கவலையாக இருந்துச்சு மக்களே. Anshitha அவர்களை பார்த்து இல்லை, இப்படிப்பட்ட சில அறிவுகட்ட குப்பைகள் இருக்கிறதால தான் வெள்ளைக்காரன் எங்கேயோ போயிட்டான், நம்ம இப்படியே இருக்கோம். சரிங்களா? ஓகே, பட் Anshitha வந்து அவங்களோட ஃபியூச்சர் டாப்பில் இருக்கும், நல்லா இருப்பாங்க. அதை பார்த்து இது மண்டை வெடிக்காமல் இருந்தால் சரி. ஓகே மக்களே, இது வந்து அந்த ப்ரொமோ பற்றி என்னுடைய கருத்து. அடுத்தது வந்து Muthukumaran அவர்கள் Bigg Boss கொண்டாட்டம் சிறப்பாக இருந்துச்சு. He deserve it. முக்கியமாக என்னோட ஒரு கவலை என்ன அப்படின்னா, முத்துக்கு பக்கத்தில் அந்த Bigg Boss கொண்டாட்டத்தில் தீபக் நின்றுருக்கணும். ஐ மீன் ஃபினாலேல ரன்னரா தீபக் வந்திருக்கணும். சரியா? He deserve it. அதுதான் எனக்கு ஒவ்வொரு முறையுமே தீபக்கை பார்க்கக்குள்ள ஒரு கவலையாக இருக்கு. தகுதியே இல்லாத ஒன்று ரன்னராக வந்துச்சு. ஒன்றுமே வந்து பண்ணல, ஒன்றுமே பண்ணல. பிஆர் டீமை வச்சு போட்டு வந்து 3 வேளை 4 வேளை தின்னது, இந்த கியூட் ரியாக்ஷன் என்ற பேரில் ஏதோ ஏதோ எல்லாம் பண்ணது. அதன் மூலம் ரன்னர் ஆனது தான் என்னால் இப்போ வரைக்கும் ஜீரணிக்க முடியல. பட் தீபக் அவர்களை பார்க்கக்குள்ள, அவருடைய நல்ல குணத்தை பார்க்கக்குள்ள எனக்கு இதுதான் ரொம்ப கவலையாக இருக்கு. இதைத்தான் நான் ஆரம்பத்திலேருந்தே சொல்கிறேன்.
ஒரு நல்லா படித்தவன் ஒரு இன்டர்வியூக்கு போகிறான், இன்னொருத்தன் ரெக்கமெண்டேஷனில் போகிறான். அப்போ அவன் படித்த அந்த 5 வருஷம் அந்த டிகிரி, 3 வருஷம் அந்த டிகிரி, அதுக்கு வேலை இல்லாமல் போகுது. அதே நேரத்தில் மண்டையில் அறிவில்லாதவனோட அந்த ரெக்கமெண்டேஷன் அவனுக்கு வேலையை கொடுக்குது. அதுதான் இந்த Bigg Boss 8 Tamil ரன்னராக வந்தது பண்ணிச்சு. அதுதான் என்னுடைய கோபமும் ஆதங்கமும். சரிங்களா? ஸோ இது வந்து ஜோடி ஆயிரடியில் நடந்தது. போன கிழமை எடுத்ததுதான், புதுசாக ஒன்றும் எடுக்கல. போன எபிசோட் நீங்கள் பார்க்கக்குள்ள அது முடிச்சுட்டு அடுத்து அதே சூட்டோட சூட்டை எடுத்தது தான், புதுசெல்லாம் இல்லை. சரிங்களா? அடுத்தது பிக் பாஸ் கொண்டாட்டம் தொடர்பான என்னுடைய அப்டேட். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.